தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் இரண்டு இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் இன்னைக்கான குரலை நம்ம பார்ப்போமா ஓ பார்க்கலாமே சரி பாடத்துக்குள்ள போலாம் அதிகாரம் தொன்னூற்றி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து குன்றின் அணையாரும் குன்றுவர் குன்றுவர் குன்றி செய்யும் ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதற்கான பொருள் நிலை தவறுதற்கான தீய காரியத்தை ஒரு குன்றிமணி அளவே செய்ய நேரிட்டு விட்டால் கூட மலையத்தனை பெருமை உடையவர் கூட நிலை குன்றிப் போவர் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதற்கான உதாரணம் ஒரு சிறிய ஊசியின் அளவு தீய காரியத்தை ஒரு மனிதர் செய்தால் கூட அவருக்கு மலைபோல் புகழ் இருக்குமாயின் அவர் மானம் குறைந்து புகழ் கெட்டு வாழ்வர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பார்ப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மா கிட்ட காட்டுவோம்